ஹதீஸ் 21. இறுதி காலத்தில் குருடராக இருந்த கஅப் இப்னு மாலிக் அவர்களின் மகனும் அவருக்கு வழிகாட்டுபவராகவும் இருந்த அப்துல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தபூக் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பின்தங்கியிருந்து விட்ட என் தந்தை இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறியதை நான் கேட்டுள்ளேன். தபூக் போரை தவிர மற்ற எல்லா போர்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கலந்து கொள்ளாமல் இருந்ததில்லை. எனினும் பத்ர் போரிலும் நான் பின்தங்கிவிட்டேன். அதை விட்டும் பின்தங்கி இருந்துவிட்ட எவரும் குறையாக கருதப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் குறைஷிகளின் வியாபார கூட்டத்தை நாடியவர்களாக வெளியேறினார்கள். இறுதியில் அவர்களுக்கும் அவர்களின் எதிரிகளுக்கும் இடையே முன் எதிர்பார்ப்பின்றி அல்லாஹ் ஒன்று சேர்த்து விட்டான். இஸ்லாம் குறித்து நாங்கள் உடன்படிக்கை செய்த அகபா இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தான் நான் இருந்தேன். அகபாவை விட பத்ர் மக்களிடையே நினைவு கூர்வதில் அதிகமாக இருந்தாலும் பத்ர் போரில் நான் கலந்து கொள்வது எனக்கு விருப்பமானதாக இருந்ததில்லை. அந்த அளவிற்கு அகபாவில் இருந்ததை நேசித்தேன். தபூக் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் நான் பின்தங்கிய பொழுது மேலும் சில செய்திகள் உள்ளன. அவை: இந்த போரில் அவர்களை விட்டும் நான் பின்தங்கிய பொழுது என்னிடம் இருந்த வசதியான சக்தியான நிலையை இதற்கு முன் நான் கண்டதில்லை. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதற்கு முன் 2 வாகனங்களை நான் பெற்றதில்லை. ஆனால் சூழல் இந்த போரில் 2ஐ பெற்றிருந்தேன். இந்த போர் ஏற்பட்டிருந்தும் இது அல்லாத போரை பற்றி எண்ணியவர்களாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்வார்கள். இந்த போரை பற்றி கருத்தில் கொள்ள மாட்டார்கள். கோடை காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரில் ஈடுபட்டார்கள். தண்ணீர் குறைவானதாகவும் நீண்ட பயணமாகவும் உள்ள பயணத்தை மேற்கொண்டார்கள். அதிக அளவிலான எதிரிகளை எதிர்கொண்டார்கள். தங்கள் போர் பயணத்திற்கு அவர்கள் தயாராகிட வேண்டி அவர்களுக்குரிய காரியத்தை முஸ்லிம்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கினார்கள். போருக்கு நாடி செல்லும் அவர்கள் திசையை பற்றியும் அவர்களிடம் தெரிவித்தார்கள். முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அதிகம் பேர் இருந்தனர். பெயர்களை எழுதிட பாதுகாப்பான பதிவு ஏடு எதுவும் அவர்களிடம் இருந்ததில்லை. அல்லாஹ்விடமிருந்து இறை செய்தி இது விஷயமாக இறங்காதவரை தன்னை மறைத்துக் கொள்ளலாம் என்று செழுமையாக போருக்கு வராமல் இருந்த மனிதர்கள் கருதினர்.
பேரித்தம்பழமும் அதன் நிழல்களும் நன்றாக இருந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரை நிகழ்த்தினார்கள். நான் பேரித்தம்பழ தோட்டத்தின் கவர்ச்சியில் இருந்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் முஸ்லிம்களும் தயாராகிக் கொண்டிருந்தனர். நான் காலையில் அவர்களுடன் புறப்பட தயாராக வேண்டும் என எண்ணி செல்வேன். மாலையில் மீண்டும் வருவேன். ஆனால் எதையும் நிறைவேற்ற மாட்டேன். நான் விரும்பினால் உடனே இதற்கு புறப்பட நான் சக்தி பெற்றவன்தான் என எனக்குள் கூறிக்கொள்வேன். எனக்கு புறப்பட தாமதமாகிவிட்டது. இறுதியில் மக்கள் தயாராகிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் முஸ்லிம்களும் காலையில் புறப்பட்டு சென்றனர். என் தயாரிப்புக்கு எதையும் நான் செய்யவில்லை. பின்பு காலையில் எழுந்து போவேன், மாலையில் திரும்புவேன். எதையும் தயார் செய்திட மாட்டேன். எனக்கு தாமதமான நிலை ஏற்பட்டது. மக்களும் விரைந்து சென்று விட்டனர். எனது போர் பயணம் ரத்தாகிவிட்டது. நான் கிளம்பி அவர்களை அடைந்து கொள்ளலாம் என எண்ணினேன். நான் புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது விதிக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்ற பின் மக்களிடையே நான் சென்ற பொழுது என்னை கவலைக்குள்ளாக்கும் நிலையை உணர்ந்தேன். நயவஞ்சகர் என அடையாளம் காட்டப்பட்டவர் அல்லது பலவீனர்கள் என அல்லாஹ் ஒதுக்கியவர்களில் உள்ளவர் ஆகியோரை தவிர என்னை போன்ற எவரையும் நான் கண்டதில்லை. தபூக்கை சென்றடையும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி பேசவில்லை. தபூக்கில் மக்களிடையே உட்கார்ந்திருந்த பொழுது கஅப் இப்னு மாலிக் என்ன செய்கிறார் என்று கேட்டார்கள். அப்பொழுது பனு சலாமா கூட்டத்தை சேர்ந்த ஒருவர், இறை தூதர் அவர்களே, பணத்திமிர் அவரை தடுத்து விட்டது என்று கூறினார். அப்பொழுது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீர் கூறுவது சரியல்ல, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இறை தூதர் அவர்களே, அவரிடம் நல்லதை தவிர நாம் அறிந்ததில்லை என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அப்பொழுது காணல் நீர் போன்ற வெள்ளை ஆடை அணிந்த நபர் ஒருவர் தூரத்தில் தெரிந்தார். அது அபூ கைசமாவாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் அபூ கைசமாதான். இவரை நயவஞ்சகர்கள் குறை கூறிய சமயத்திலும் ஒரு சாவு அளவுக்கு பேரித்தம்பழத்தை தர்மம் செய்தவராவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கிலிருந்து திரும்பி வர தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைத்த பொழுது எனக்கு கவலை ஏற்பட்டது. பொய் கற்பனை செய்து நான் கூறிடவும், நாளை அவர்களின் கோபத்திலிருந்து எப்படி வெளியேறுவது எனவும், இதிலிருந்து என்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வேன் எனவும் எண்ணி என் குடும்பத்தில் உள்ள நன்கு சிந்திக்கிறவர்களை தேடி பேசினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள் என்று கூறப்பட்ட போது என்னிடம் இருந்த தவறான காரணம் கூறுதல் என்பது நீங்கிவிட்டது. காரணம், தவறானதிலிருந்து எதையும் கூறி எக்காலமும் நான் தப்பிக்க இயலாது என அறிந்தேன். அவர்களிடம் உண்மையை கூறுவது என முடிவு செய்தேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்கள் பயணத்திலிருந்து வந்தால் பள்ளிக்குத்தான் முதலில் செல்வார்கள். 2 ரக்காயத் தொழுதுவிட்டு மக்களோடு உட்கார்ந்திருப்பார்கள். இதை அவர்கள் செய்ததும் போருக்கு வராமல் பின்தங்கி போனவர்கள் அவர்களிடம் வந்து காரணம் கூறி சத்தியம் செய்தார்கள். இவ்வாறு சுமார் 80க்கும் மேற்பட்டோர் இருந்தனர். அவர்களிடமிருந்து அவர்களின் வெளிப்படையான காரணங்களை ஏற்று அவர்களையும் ஏற்று அவர்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரினார்கள். மேலும் அவர்களின் மறைமுக நிலைகளை அல்லாஹ்விடமே பொறுப்பாக்கினார்கள். இறுதியில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தேன். நான் சலாம் கூறிய பொழுது கோபமாக சிரிப்பது போல் சிரித்தார்கள். பின்பு வா என்று கூறினார்கள். நான் நடந்து சென்று அவர்களின் முன்னே உட்கார்ந்தேன். உன்னை போருக்கு வராமல் இருக்க செய்தது எது? உன்னை முதுகில் சுமந்து செல்லும் வாகனம் இல்லையா என்று கேட்டார்கள். இறை தூதர் அவர்களே, அல்லாஹுவின் மீது ஆணையாக உலகத்தாரில் உங்களை தவிர வேறு எவர் முன் நான் உட்கார்ந்திருந்தால் அவரின் கோபத்திலிருந்து வெளியேற ஏதேனும் காரணம் கூற நான் அறிந்துள்ளேன். வாத திறமையும் கொடுக்கப்பட்டுள்ளேன். எனினும் அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் இன்று உங்களிடம் பொய் கூறினால் என்னை பற்றி திருப்திப்படுவீர்கள் என்பதை அறிந்துள்ளேன். ஆனால் அல்லாஹின் மீது கோபிப்பான். நான் உங்களிடம் உண்மையை கூறினால் என் மீது கோபம் கொள்வீர்கள். இது விஷயமாக நான் அல்லாஹுவின் முடிவை எதிர்பார்க்கின்றேன். அல்லாஹுவின் மீது சத்தியமாக எனக்கு எவ்வித சங்கடமும் இல்லை. அல்லாஹுவின் மீது சத்தியமாக உங்களை விட்டும் நான் பின்தங்கியிருந்த கால நேரத்தில் என்னிடம் இருந்தது போல் வசதியும் பலமும் முன்பு நான் பெற்றதுமில்லை என்று கூறினேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் உண்மையே கூறுகிறார் என்று கூறிவிட்டு, எழுந்து செல்வீராக, உம் விஷயமாக அல்லாஹ் முடிவு கூறுவான் என்று கூறினார்கள். பனு சலாமா கூட்டத்தை சேர்ந்த சிலர் என்னை பின்தொடர்ந்து வந்து, இதற்கு முன் எந்த தவறும் நீ செய்ததாக உம்மை நாங்கள் அறியவில்லை. போருக்கு வராமல் போனவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய காரணங்களில் ஒரு காரணத்தை நீர் அவர்களிடம் கூற முடியாமல் போய்விட்டீரே. உமது குற்றத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவதே போதுமாகி இருக்குமே என்று கூறினார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திரும்ப சென்று என் விஷயமாக பொய்யை நான் கூறியிருக்கலாம் என்று நான் எண்ணும் அளவுக்கு என்னிடம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பின்பு அவர்களிடம், இதே நிலையை அடைந்தவர் என்னை போல் எவரும் உள்ளனரா என்று கேட்டேன். ஆம், இதே நிலையை அடைந்த உம்மை போன்று இருவர் உள்ளனர். நீர் கூறியது போலவே அந்த இருவரும் கூறியுள்ளனர். உம்மிடம் கூறப்பட்டது போலவே அவ்விருவரிடமும் கூறப்பட்டுள்ளது என்று கூறினார்கள்.
அந்த இருவரும் யார் என்று கேட்டேன். முராரா இப்னு ரஃபியூ அல் உமரி, ஹிலால் இப்னு உமையா அல் வாகிஃபி என்று கூறினார்கள். அவ்விருவரும் நல்லவர்கள், பத்ர் போரில் கலந்து கொண்டவர்கள். அவ்விருவர் விஷயத்திலும் முன்மாதிரி உண்டு என்று என்னிடம் அவர்கள் கூறினார்கள். பிறகு நான் சென்று விட்டேன். அவர்களுடன் போருக்கு வராமல் போன எங்கள் மூவருடன் எவரும் பேசக்கூடாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மக்கள் எங்களை ஒதுக்கினார்கள். எனக்கு ஊரே வெறுப்புக்குள்ளாகியது. நான் இதுவரை அறிந்த ஊராக இது இல்லை. 50 இரவுகள் இவ்வாறே நாங்கள் இருந்தோம்.
என்னை போன்ற மற்ற இரு தோழர்களும் மனம் சோர்ந்து தங்கள் வீடுகளில் அழுதவர்களாக இருந்துவிட்டனர். நான் வாலிபனாகவும் தைரியசாலியாகவும் இருந்தேன். எனவே வெளியே சென்று முஸ்லிம்களுடன் பள்ளியில் தொழுகையில் கலந்து கொள்வேன். கடை வீதிகளுக்கு வருவேன். எவரும் என்னிடம் பேச மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அவர்களுக்கு சலாம் கூறுவேன். தொழுதபின் அவர்கள் அருகிலே அமர்ந்திருப்பேன். நான் சலாம் கூறியதற்கு பதில் சலாம் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதடு அசைகிறதா இல்லையா என எனக்குள் கூறிக்கொள்வேன். பின்பு அவர்கள் அருகில் தொழுவேன். அவர்களை பார்க்கும் நிலையில் நெருங்கியிருப்பேன். தொழுகையில் நான் ஈடுபட்டிருக்கும் பொழுது என்னை பார்ப்பார்கள். அவர்களை நோக்கி நான் திரும்பினால் என்னை விட்டு முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். முஸ்லிம்களின் புறக்கணிப்பு என்னிடம் நீடித்துக் கொண்டிருந்த பொழுது நான் அபூ கதாதா அவர்களின் தோட்டத்திற்கு வந்தேன். அவர் என் சிறிய தந்தையின் மகனாவார்.
மக்களில் எனக்கு மிகவும் விருப்பமானவராவார்.
அவருக்கு சலாம் கூறினேன். அல்லாஹுவின் மீது சத்தியமாக அவர் எனக்கு பதில் சலாம் கூறவில்லை. அபூ கதாதா அவர்களே, அல்லாஹுவின் பெயரால் உம்மிடம் கேட்கிறேன். அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நான் மிகவும் நேசிப்பவன் என்பதை நீ அறிவாய்தானே என்று கேட்டேன். அவர் அமைதியாக இருந்தார். நான் மீண்டும் அவரிடம் கேட்டேன். அமைதியாக இருந்தார். நான் மீண்டும் கேட்டேன். அல்லாஹுவும் அவனது தூதரும் மிக அறிந்தவர்கள் என்று அவர் கூறினார். என் கண்கள் கண்ணீர் சொரிந்தன. தோட்டத்திலிருந்து நான் திரும்பிவிட்டேன்.
மதீனாவின் கடை வீதியில் நடந்து வந்து கொண்டிருந்தேன். மதீனாவில் தன் உணவுப் பொருட்களை விற்பதற்காக வந்திருந்த சிரியா நாட்டு வியாபாரிகளில் ஒருவர் கஅப் இப்னு மாலிக் பற்றி எனக்கு கூறுபவர் யார் என்று கேட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது மக்கள் என் பக்கம் சுட்டி காட்டினார்கள். என்னிடம் அவர் வந்து அஸ்ஸான் மன்னர் எழுதிய கடிதத்தை என்னிடம் தந்தார். நான் எழுத படிக்க தெரிந்தவன் என்பதால் அதை வாங்கி படித்தேன். அதில், உமது தோழர் முஹம்மது உன்னை வெறுத்து விட்டார் என்ற செய்தி கிடைத்தது. அல்லாஹ் இழிவான கேவலமான பூமியில் வாழ உம்மை ஆக்கவில்லை. எங்களிடம் வந்துவிடு, உம்மை சேர்த்துக் கொள்கிறோம் என்று இருந்தது. அதை படித்ததும் இது எனக்கு ஏற்பட்ட சோதனையை என்று கூறிக்கொண்டு அதை அடுப்பில் போட்டு எரித்தேன்.
50 நாட்களில் 40 நாட்கள் கடந்துவிட்டன. இறை செய்தி வரவும் தாமதமானது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதர் என்னிடம் வந்தார். உன் மனைவியை விட்டும் நீ ஒதுங்கி இருக்க வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள் என்று கூறினார். அவளை விவாகரத்து செய்ய வேண்டுமா அல்லது நான் எப்படி நடந்து கொள்வது என்று கேட்டேன். இல்லை, அவளை விட்டும் நீ ஒதுங்கிவிடு, அவளை நெருங்காதே என்று கூறினார். இது போலவே என் இரு நண்பர்களிடமும் தூதர் சென்றார். நான் என் மனைவியிடம், உனது குடும்பத்தாருடன் சேர்ந்து கொள், இது விஷயமாக அல்லாஹுவின் தீர்ப்பு வரும் வரை அவர்களிடமே நீ இரு என்று கூறினேன். மூவரில் ஒருவரான ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். இறை தூதர் அவர்களே, ஹிலால் இப்னு உமையா வயதானவர், பலவீனமானவர், பணிவிடை செய்பவரும் அவருக்கு இல்லை. எனவே அவருக்கு பணிவிடை செய்வதை நீங்கள் வெறுக்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை, ஆனாலும் உம்மிடம் அவர் நெருங்கிவிடக் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக எதையும் விரும்புபவராக அவர் இல்லை. மேலும் இந்த நிகழ்வு ஏற்பட்டதிலிருந்து இன்று வரை அவர் அழுது கொண்டுதான் இருக்கிறார் என்று அவரது மனைவி கூறினார். இதன் பிறகு என் குடும்பத்தினரில் சிலர், உன் மனைவி விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி பெறலாம் தானே? ஹிலால் இப்னு உமையாவின் மனைவிக்கு அவருக்கு பணிவிடை செய்ய அனுமதி தந்துள்ளார். இதற்கு, இது விஷயமாக நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்க மாட்டேன். நான் வாலிபன். இதற்கு அனுமதி கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுவார்கள் என்பதையும் நான் அறிய மாட்டேன் என்று கூறிவிட்டேன். இதே நிலையில் 10 இரவுகள் கடந்தது. எங்களிடம் பேசுவதற்கு தடை செய்யப்பட்டதிலிருந்து 50 இரவுகள் முழுமையாகிவிட்டன. 50ஆம் நாள் இரவின் காலை சுபுகு தொழுகையை எங்கள் வீடுகளில் ஒரு வீட்டின் மாடியில் தொழுது கொண்டிருந்தேன். பூமி விசாலமானதாக இருந்தும் என் மீது அது நெருக்கடியாகிவிட்ட நிலையில் கவலையுடன் அமர்ந்திருந்தேன். எனக்கு என் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. மதினாவில் உள்ள சல்வு என்ற மலை குன்றில் ஒருவர் ஏறி தன் குரலை உயர்த்தி, கஅப் இப்னு மாலிக்கே, சுப செய்தி அறிவீராக என்று அறிவித்தார். நான் சஜிதாவில் விழுந்தேன். மகிழ்ச்சியான செய்தி எனக்கு கிடைத்து விட்டதாக அறிந்தேன். ஃபஜ்ர் தொழுகை தொழுததும் எங்களின் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதாக மக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். மக்கள் எங்களுக்கு வாழ்த்து சொல்லி சென்றார்கள். என் மற்ற இரு நண்பர்களிடமும் வாழ்த்து சொல்லியோர் வாழ்த்து சொல்ல சென்றனர்.
குதிரையில் என்னிடம் ஒருவர் வந்தார். எனக்கு முன்னர் அஸ்லம் கூட்டத்தை சார்ந்த ஒருவர் விரைந்து சென்று மலையின் மீது ஏறினார். அவரது குரல் குதிரையை விடவும் வேகமாக இருந்தது. எனக்கு வாழ்த்து கூறியவர் என்னிடம் வந்தபோது அவரிடம் என் இரு ஆடைகளையும் கொடுத்து அவர் வாழ்த்து கூறியதற்காக அந்த இரண்டையும் அணியச் செய்தேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அன்றைய நாளில் அவ்விரண்டு ஆடைகளை தவிர வேறு ஆடை எனக்கு சொந்தமாக இல்லை. பிறகு இரண்டு ஆடைகளை நான் விலைக்கு வாங்கி அதை அணிந்து கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க நான் புறப்பட்டேன். மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து மன்னிப்பு பெற்றது காரணமாக எனக்கு வாழ்த்து கூறியவர்களாக என்னிடம் அல்லாஹ்வின் மன்னிப்பு உனக்கு கிடைத்து விட்டது என்று கூறினார்கள். நான் பள்ளிக்கு வந்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை சுற்றி மக்கள் இருந்தனர். அப்பொழுது தல்ஹா இப்னு உபைதுல்லா எழுந்து விரைந்து வந்து எனக்கு கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முஹாஜிர்கள், அதாவது மக்காவாசிகளில் அவரை தவிர எவரும் எழவில்லை. தல்ஹாவை நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசமாக இருந்த நிலையில் அவர்களுக்கு நான் சலாம் கூறினேன். உன் தாய் பெற்றெடுத்த நாளிலிருந்து சென்றுவிட்ட நாளில் இன்று சிறந்த வாழ்த்தை பெறுவீராக என்று கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, அந்த வாழ்த்து உங்களிடமிருந்தா அல்லது அல்லாஹ்விடமிருந்தா என்று கேட்டேன். இது அல்லாஹ்விடமிருந்துதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அவர்களின் முகம் நிலவின் ஒரு பகுதி போன்று பிரகாசமாக இருக்கும். இதை நாங்கள் அறிவோம். அவர்கள் முன்னே நான் உட்கார்ந்து, இறை தூதர் அவர்களே, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைத்தது காரணமாக என் சொத்து முழுவதையும் அல்லாஹுக்காகவும் அவனது தூதருக்காகவும் தர்மமாக வழங்கிவிட்டு அதிலிருந்து நீங்கிட விரும்புகின்றேன் என்று கூறினேன். அதற்கு நபி அவர்கள், உன் சொத்தில் சிலவற்றை உனக்கு வைத்துக்கொள், அதுவே உனக்கு சிறந்தது என்று கூறினார்கள். கைபரில் உள்ள எனது தோட்டத்தை நான் வைத்துக் கொள்கிறேன், மற்றதை தர்மம் செய்கிறேன் என்று கூறினேன். மேலும் இறை தூதர் அவர்களே, உண்மை பேசிய காரணமாக அல்லாஹ் என்னை காப்பாற்றி விட்டான். இனிவரும் காலத்தில் உண்மையை தவிர வேறு எதுவும் பேச மாட்டேன் என்பதும் என் தௌபாவில் உள்ளதாகும் என்று கூறினேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவ்வாறு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய காலத்திலிருந்து உண்மை பேசியதின் காரணமாக அல்லாஹ் எனக்கு வழங்கிய அருளை விட மிக அழகிய ஒன்றை முஸ்லிம்களில் எவருக்கும் அல்லாஹ் வழங்கியதாக நான் அறியவில்லை. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை கூறிய நாளிலிருந்து இந்த நாள் வரை நான் பொய் கூற முயற்சித்ததில்லை. எஞ்சி இருக்கும் நாளிலும் அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும் என்றே விரும்புகின்றேன். எங்கள் விஷயமாக கீழ்காணும் வசனங்களை அல்லாஹ் இறக்கினான்.
போருக்கு வராது பின்தங்கிவிட்ட மூவரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். பூமி விசாலமாக இருந்தும் அவர்களுக்கு பூமி நெருக்கடியாக இருந்தது. அவர்களுக்கு தங்கள் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. அல்லாஹ்விடமிருந்து தப்பிக்கும் இடம் அவனையன்றி எவரிடமும் இல்லை என்பதை உணர்ந்தார்கள். பின்பு அவர்கள் பாவ மன்னிப்பு கோரியதால் அவர்களை மன்னித்து விட்டான். நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பை ஏற்பவன், நிகரில்லா அருளாளனாவான். 9வது அத்தியாயம் 118வது வசனம். மற்றொரு இடத்தில், இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், மேலும் உண்மையாளர்களுடன் இருந்து கொள்ளுங்கள். 9வது அத்தியாயம் 119வது வசனம். அல்லாஹுவின் மீது சத்தியமாக இஸ்லாத்தின் பால் எனக்கு அல்லாஹ் வழிகாட்டிய பின் அவன் எனக்கு அளித்த அருட்கொடைகளில் எனக்கு பெரும் அருட்கொடையாக இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உண்மையை பேசியதுதான். பொய் பேசியிருந்தால் பொய் பேசியவர்கள் அழிந்தது போல் நானும் அழிந்திருப்பேன். இறை செய்தி இறங்கிய காலத்தில் பொய் கூறியவர்களை அல்லாஹ் எவரையும் கண்டிக்காத அளவுக்கு கண்டித்தான். அல்லாஹ் கூறுகின்றான், போரிலிருந்து அவர்களிடம் நீங்கள் திரும்பிவிட்டால் அவர்களை மன்னித்து விட வேண்டும் என்பதற்காக உங்களிடம் அவர்கள் அல்லாஹ்வின் பெயரால் சத்தியம் செய்வார்கள். எனவே அவர்களை விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அவர்கள் அசுத்தமானவர்கள். அவர்களின் ஒதுங்குமிடம் நரகம்தான். அதுவே அவர்கள் சம்பாதித்தவைக்கு கூலியாக உள்ளது. 9வது அத்தியாயம் 96வது வசனம். போருக்கு வராமல் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சத்தியம் செய்து உடன்படிக்கை செய்து மன்னிப்பும் கேட்ட அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களின் காரியத்தை விட நாங்கள் மூவரும் பிற்படுத்தப்பட்டே இருந்தோம். எங்கள் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தீர்ப்பு கூறுவான் என எதிர்பார்த்திருந்தார்கள். பிந்திவிட்ட மூவர் என்று அல்லாஹ் கூறுகின்றான். பிந்திவிட்ட மூவர் என்று அல்லாஹ் கூறுகின்றான். போருக்கு வராமல் பிந்திவிட்ட காரணத்தால் பிந்திவிட்டவர்கள் என்று அவன் கூறவில்லை. போருக்கு வராமல் இருந்து சத்தியம் செய்து காரணம் கூறி அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்ட நபர்களை விட எங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் செய்தியை எதிர்பார்த்து எங்களை பிற்படுத்தியதால் பிந்திவிட்ட மூவர் என்று கூறுகின்றான். இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் புகாரி 4418, முஸ்லிம் 2769.